அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம். ஆக்சுவலாக எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்தப்போ வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு. எல்லாரும் நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க. நடுவில் ஐயா இருக்கார்ல, அவர் வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர். ஏன் அப்படின்னா நான் வந்து விஜய் ஃபேனு. எங்கள் அண்ணாக்கு ஆப்போசிட்டாக அவர் உட்காந்துட்டு இருந்தார் ஒரு மேடையில். என்ன மேடை அப்படின்னா வந்து சர்க்கார் அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தினுடைய மேடையில் வந்து ஆப்போசிட்டாக உட்காந்துருந்தார். அதெல்லாம் அச்சோச்சோ இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரியவர் இருக்கார், இப்போ எப்படி பேச போகிறோம், இந்த மாதிரி ரொம்ப ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் அண்ணா பரமசிவ அண்ணா வந்தாங்க. அதுக்கப்புறம் கல்யாண சுந்தரம் அண்ணா வந்தாங்க. அவங்க மறந்துருப்பாங்களான்னு தெரியல, நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆக்சுவலாக இப்போது அவர் பேசின அதே டாப்பிக்கில் நானும் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அந்த நமக்கு அந்த ஃபார்ம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஃபார்மில் என்ன போட்டிருந்தா தமிழகத்தை காப்போம் அந்த மாதிரி போட்டிருக்கு. முதல்ல எதுக்காக இந்த டாபிக் அப்படின்னா, நீங்கள் மேலோட்டமாக பார்த்துருந்தா ஏதோ ஒரு டாபிக் நல்ல டாபிக் சூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படி தெரியும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தை காப்போம் அப்படின்னா அப்போ நம்ம எதில் சிக்கிக்கிட்டு இருக்கோம்? ஏதோ ஒரு விஷயத்தில் நான் சிக்கியிருந்தால் தான் அதில் நான் மீண்டு வரணும். நான் ஆல்ரெடி மீண்டு வந்திருந்தேன் அப்படின்னா நான் ஏன் அப்போது இந்த டாபிக் வச்சுருக்கணும்? அப்போது ஒரு கருத்தான ஒரு உண்மையான ஒரு சீரியஸான டாபிக் இது. நம்ம மேலோட்டமாக பார்த்து அப்படியே விட்டுறக்கூடாது. தமிழகத்தை மீட்போம், தமிழகத்தை காப்போம் அப்படின்னா நான் எதுக்கோ உள்ள ரொம்ப சிக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, எதுக்குள்ளே சிக்கியிருக்கேன் அப்படின்னா ரொம்ப பெருசாக யோசிக்க வேணாம். கொலை, கற்பழிப்பு, இந்த மாதிரி என்னது திருட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஒரே இடத்துல பார்த்துருக்கீங்களா யாராச்சும்? எல்லாமே ஒரே இடத்துல யாருமே பார்த்துருக்க முடியாது. ஆனால் நான் இப்போ பார்த்துட்டு வந்தேன். யாருன்னா முதலமைச்சரோட வீடு இங்கே இருக்கு போல. அவர் காரில் போனார், கூட சேகர் பாபு இருந்தார். அப்போ தான் இந்த எல்லா அநியாயத்தையும் ஒரே முகமாக ஒரு காரில் பார்க்குறேன். அப்போது நமக்கு தேவை பலவிதமான விஷயம் இல்லை, நம்ம பல விஷயத்தில் சிக்கிக்கிட்டு இல்லை. கொலை, கற்பழிப்பு, திருட்டு இது பல விஷயமா இருக்கலாம். ஆனால் இதனுடைய ஒரே முகம் என்ன அப்படின்னா திமுக மட்டும்தான். என்னோட வயசுக்கு நான் என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். கஞ்சா விஷயத்தினால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் ஃபேஸ் பண்ணுற விஷயம், தாம்பரத்தில் படிக்கிறேன், காலேஜ் பேரே இப்போ நான் சொல்லக்கூடாது, மன்னிச்சிருங்க. தாம்பரத்தில் படிக்கிறேன். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் கஞ்சா அடிச்சுட்டு பசங்க, நானும் அதே வயசில் இருக்கேன், என்னால் ஃபேஸ் பண்ண முடியல அவங்கள. அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா அடிக்கிறதுக்கு வரானுங்க, தப்பாக பேசுகிறானுங்க. அவனை போல நானும் தப்பாக பேசினேன் அப்படின்னா அவனுக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். நான் அதிமுக வளர்ப்பு, என்னோட வளர்ப்பு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் அண்ணா ரெண்டு பேருக்குமே தெரியும். ஏன்னா எங்கள் கூடவே எல்லா டைம்லையும் இருந்தாங்க, எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. அப்போது இந்த வளர்ப்பை நான் கொச்சப்படுத்துகிறா போல ஆகிடும். அப்போது தமிழகத்தை மீட்போம் அப்படின்னா இந்த விஷயத்துலையும் கஞ்சா, திருட்டு, இது எல்லாத்துக்கும் ஒரே விடிவு என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதிமுகவுடைய எழுச்சி, அவ்வளோதான். நம்ம எழுச்சி அப்படின்னா விழுந்து போயிருக்குமா அப்படின்னு இல்லை, தவறான நபர்கள்கிட்ட ஆட்சி போயிடுச்சு. மறுபடியும் காலம் எங்களுக்கு வரும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் ஆட்சி மலரும். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறதுக்கு விரும்புகிறேன். இளைஞர்களோட அண்ணா சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, அவர் ஒரு இளைஞர்கிட்ட கேட்டேன், அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எதுக்கு ஓட்டு போடுறீங்க, எதுக்கு அவர் கூட போறீங்கன்னு கேட்டதுக்கு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்படின்ட்டு. அவர் வந்து ஃபேர் மோர் பெட்டர்னு நினைக்கிறேன் நான் சொல்ல போகிற ஒரு நபரை விட. என்ன நபர்னா, இதே கேள்வி நான் என் நண்பர்கிட்ட கேட்டேன், ஏன்டா இந்த மாதிரி விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு எங்கள் அண்ணா கெத்துன்னு சொன்னான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு நபர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காருன்னு புரியுதா? நீங்கள் சொன்ன ஒரு ரொம்ப ஃபேர் மோர் பெட்டர் இவரை விட மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு என் ஃப்ரெண்டு.
சரி, ஓகே, முடிஞ்சு. அப்போது எந்த அளவுக்கு இந்த சினிமா தாக்கத்தை ஏற்படுத்து, சினிமா தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, அப்பவும் ஏற்படுத்துச்சு. ஆனால் அதே நபர் வந்து தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றினாரு, சரிங்களா? ஆனால் இப்போ ஏற்படுத்தியிருக்க தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்னடைவுக்கு போயிருக்கு. சினிமா வந்து பார்க்குறோம், ரசிக்கிறோம், முடிச்சுட்டு வந்துடல, அதுக்குள்ளே ஊறி போயிருக்காங்க. இதையும் தாண்டி ஒரு அண்ணா ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, யாருன்னு சொன்னா உங்களுக்கு புரியும், டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போவும் சொல்கிறேன், டிஎம் கேக்கும் டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டி. ஏன்னா நாங்கள் இந்த ரேஞ்சில் இல்லை, நாங்கள் national party, world top sixth party A D M K. எங்கள் கூட உங்களை கம்பேர் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு அசிங்கம் தான். அதனால் இப்போ நானும் சொல்கிறேன், டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டி. We are the national party, ஓகேங்களா? எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த சேனல் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.